பாண்டியன் ஸ்டோர்ல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த திருந்தாத மானங்கெட்ட மயிலு பார்த்தா மறுபடி ஒரு நாடகத்தை போட பாக்குது. இங்க பாக்கி அப்படியே கஞ்சாடையிலே மக கிட்ட கேக்குது. கழுத்துல கையை வச்சு செயினை காமிச்சு, என்னடி நகை விஷயம் தெரிஞ்சிருச்சா தெரியலையா, இல்ல நகை விஷயமும் எல்லாம் தெரிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை கண்ணை உருட்டி கஞ்சாடையில கேட்கவும், இதை மயிலும் பார்த்துட்டு இல்ல இல்ல தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டே அழுகவும், ஆத்தாடி நல்ல வேலைக்கு இந்த நகை விஷயம் தெரியல, ரெண்டு உண்மை தானே தெரிஞ்சிருக்கு, ஒரு உண்மை தெரியலல, இருடி உன்னைய நான் இங்கே பேசியே இருக்க வச்சுட்டே போறேன், இந்த பஞ்சாயத்துக்கு முடிவு கட்டிட்டே நான் போறேன் அப்படின்னு சொல்லி கஞ்சாடையில பாக்கியம் சொல்லவும், இங்க மயிலும் பார்த்தா மண்டைய மண்டைய ஆட்டுது. அப்பதான் பாண்டியன் பார்த்துட்டு, இங்க பாருங்க போதும், உங்க மக கூட என் மக சரவணன் வாழ்ந்த வரைய போதும், எந்த பிரச்சனையும் பண்ண வேணான்னு நான் நினைக்கிறேன், தயவு செஞ்சு உங்க மக மயில நீங்க கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லவும், என்ன சம்பந்தி என்ன இம்பிட்டு பெரிய வார்த்தை சொல்லிட்டீங்க, நாங்க அப்படி என்ன ஊர்ல உலகத்துல இல்லாத தப்பையா பண்ணிட்டோம், 1000 பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணணும்னு சொல்லுவாங்க, அதைத்தானே பண்ணோம், கல்யாணம்ன்றது இன்னைக்கு நேத்து வாழ்றதா என்ன, 1000 காலத்து பயிறு சம்பந்தி, கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க, உங்களுக்கும் ஒரு மக இருக்கால, கொஞ்சமாவது பார்த்து பேசுங்க சம்பந்தி அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்லவும், ஆஹா பார்த்து பேசவாமல பார்த்து பேச, இங்க பாருங்க எங்க அரசிய உங்க குடும்பம் மாதிரி பொய் சொல்லி எல்லாம் ஏமாத்தி ஒரு குடும்பத்துல கட்டி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி குழலி சொல்லவும், ஆமாடி அம்மா குழலி நல்லா சொன்ன, இந்த அருக்கி அரசி அந்த எதிர்த்த விட்டு பையன் குமாரு, அந்த குமாரு கூட போய் ஒரே ரூம்ல தங்குனது, ஒரே ரூம்ல படுத்து தூங்குனது, அப்புறம் அந்த பையன் கழுத்துல தாலி கட்டாமையே இந்த பிள்ளை தாலி கட்டினது, இந்த பிள்ளை கெட்டு போகலத்தான், ஆனா என்னதான் ஆயிரம் தான் இருந்தாலும் குமாரு ரூமுக்குள்ள ஒரு ஆம்பளை பையன் கூட தனியா இருந்தவத்தானே, எங்க இந்த உண்மையெல்லாம் சொல்லி நீங்க கட்டி வைங்க பாக்கலாம், எந்த ஆம்பளை பையன் வந்து கட்டிக்கிறான்னு நானும் பாக்குறேன், 1000 தான் இருந்தாலும் இந்த பொய்யெல்லாம் சொல்லிதான் அரசியையும் கட்டி கொடுக்கணும், இந்த மாதிரி எதுவும் நடக்காம பூசி மறைச்சு தான் கல்யாணம் பண்ணணும், இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சா எவனும் இந்த வீட்டு வாசப்படி ஏறி அரசிய பொண்ணு கேட்டு வரமாட்டான், நல்ல கதையா அவ்வளவு இருக்கு. உங்களை மாதிரி எந்த பொய் சொல்லியும் பித்தலாட்டம் பண்ணியும் எந்த குடும்பத்தையும் ஏமாத்தி எங்க அரசிக்கு நாங்க கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோம், எல்லா உண்மையும் நடந்ததை சொல்லித்தான் நாங்க அரசிக்கு கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குழலி சொல்லவும், ஆமாடி ஆமா வருவாக வருவாக, நீங்க என்ன உண்மையை சொல்றீங்கன்னு அப்ப பாக்கலாம், இங்க பாருங்க சம்பந்தி, நாங்க ஏதோ தெரியாம சொல்லிட்டோம், மன்னிச்சு விட்டுருங்க, பாவம் தங்கமயிலு தங்கமயில இந்த வீட்டுல வாழணும் அப்படின்னு சொல்லி பாக்கியம் சொல்லவும், அப்பதான் கோமதி, முடியாதுங்க, எங்க பிள்ளை உங்க மகளோட வாழ சம்மதிக்கல, அவன் இத்தனை நாள் நரக வாழ்க்கையை வாழ்ந்திருக்கான்னு நினைக்கிறப்ப பெத்த மனசு கொதிச்சு போய் கிடக்கு, போதும் நீங்க உங்க மகளை கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லவும், இங்க தங்கமயில பார்த்தா விறுவிறுன்னு அழுதுகிட்டு ரூமுக்குள்ள ஓடவும், ஐயோ தங்கமயிலு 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 எதுவும் அவசரப்பட்டு முடிவு எடுத்துறாதமா அப்படின்னு சொல்லி பாக்கியமும் பார்த்தா பின்னாடியே ஓடி வரவும், ரெண்டு பேரும் பார்த்தா ரூமுக்குள்ள போய் கதவை சாத்தவும், என்னம்மா ஆத்தாளு மகள் ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி குழலி சொல்லவும், இருடி அவளை பெட்டி பெடிக்கையா எடுத்துட்டு இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி கோமதி சொல்லவும், அப்பதான் பாக்கியம் ரூமுக்குள்ள போய் தங்கமயிலு கிட்ட, இங்க பாருடி மச மசன்னு நின்னுக்கிட்டு இருக்காம ஏதாவது ஒரு நாடகத்தை போடுடி. உன் மாமனாரு சரியான இளிச்சவாயன், என்ன சொன்னாலும் நம்பிடுவாரு. இப்பயே சொன்னதை கொஞ்சம் நம்பிட்டாருதான், அவர் மனசும் கொஞ்சம் நஞ்சமா இறங்கிருச்சுடி. அதனால இப்ப நீ விஷத்தை குடிக்கிறேன், அதை குடிக்கிறேன், இல்ல தூக்குல தொங்க போறேன்னு சொல்லி ஏதாவது ஒரு நாடகத்தை போடு. நீ நாடகத்தை போட்டேன்னு வையி, நாங்களும் அப்படியே கத்தி கதறி கூப்பாடு போட்டு எல்லார்ட்டையும் நாங்க நியாயத்தை கேட்க போறோம், அதை சொல்லி இதை சொல்லி அப்படியே மிரட்டி உன்னை இந்த வீட்டுல வாழ வைக்காம நாங்க போக மாட்டோம்டி. நகை விஷயம் தெரியல, நகை விஷயம் தெரியற தட்டிக்கும் நம்ம தாண்டி இங்க வீரமா பேசணும் அப்படின்னு சொல்லி பாக்கியம் சொல்லவும், மா இதெல்லாம் சரிப்பட்டு வருமா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலு கேட்கவும், அதெல்லாம் சரிப்பட்டு வரும் தாண்டி. ஐயோ மயிலு மயிலு என்ன காரியம் பண்ண போற, மயிலு மயிலு என்ன காரியம் பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்லவும், மா நான் தான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லி மயிலு கேட்கவும், அடி அந்த சேலை எடுத்து ஃபேன்ல போடுடி, ஃபேனில் போட்டு தூக்குல தொங்க போற மாதிரி ஒரு நடிப்பை போடு. ஐயோ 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 என் மக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காளே, எங்கேயாவது இந்த நியாயத்தை கண்டமா, எல்லாரும் நியாயங்கிட்ட சொல்ல வாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா பாக்கியம் அப்படியே பதறி வெளியே ஓடியாரவும், சம்மந்தி சம்மந்தி என் மக தூக்குல தொங்க போறான், இதுக்காகவா இந்த வீட்டுல நான் என் பிள்ளைய கட்டி கொடுத்தேன், 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணத்தான் செய்வாங்க, நாங்க சொன்ன பொய் தப்புத்தேன், அதுக்காக என் பிள்ளையோட உசிரியா இப்படி போட்டு வாங்குவியா அப்படின்னு சொல்லி பாக்கிய நாடகத்தை போட ஆரம்பிச்சிருது.